திமுகவோட கொத்தடிமை, 2-3 சீட்டுக்காக திமுக கிட்ட போய் நிற்கிற அப்படின்னு என்னை பார்த்து சொல்றாங்க. நீ அது கூட முடியாம தானே வெளியில இருக்கிற, ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட உன்னால வெல்ல முடியலையே அப்படின்னு ஒருத்தர் கொந்தளிச்சிருக்கிறார். இப்போ நான் சொன்னதை கேட்டாலே யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாம், அண்ணன் Thirumavalavan தான். அதை அவரோட நிறுத்தியிருந்தா கூட பரவாயில்ல, அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் ரெட்டமலை சீனிவாசனையும் பறையருக்கு தலைவர்னு சொல்றாங்க, பறையருக்காக தான் அவர் போராடினாருன்னு சொல்றாங்க. என்ன பொது தலைவராக வர நினைக்கிற என்ன வந்து இல்லை இல்லை Thirumavalavan தலித்துங்கிறாங்க. தலித்துக்குள்ள இருக்கிறவங்க பார்த்தா தலித் இல்லை அவரு பறையர்னு சொல்றாங்க. பறையருக்குள்ள இருக்கிறவங்க பார்த்தா இவர் பறையரே இல்லை, பறையருக்கு எதிரி அப்படின்னு சொல்றாங்க. இப்படி என்ன எல்லா இடத்துலையும் முத்திரை குத்துறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப காட்டமா, கிட்டத்தட்ட 40 நிமிஷத்துக்கு மேல ஒரு காட்டமான பேச்சு. முக்கியமா தமிழ் தேசியம் பேசுற தரப்ப அண்ணன் சீமானையே பெயர் சொல்றதுக்கு துணிவு இல்லாம திராணி இல்லாம எதிர்த்து பேசியிருக்கிறாரு. நிகழ்வு என்ன, எங்க பேசியிருக்கிறாரு, பேசினது என்ன, அதுக்கு நம்மளுடைய பதில் என்ன, அதை பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். சாதி பெருமை அப்படின்னு ஒரு நூலுங்க. இது என்னன்னா கேஸ்ட் பிரைட் அப்படின்னு ஆங்கிலத்தில் மனோஜ் மிட்டாங்கிறவர் எழுதின நூல். அந்த நூலுடைய தமிழ் மொழிபெயர்ப்பு அதை வந்து விஜய் சங்கர்னு ஒருத்தர் ஃப்ரண்ட் லைனில் எடிட்டராக இருந்தவர். நிறைய பேர் அவரோட கட்டுரைகள்லாம் படிச்சிருக்க கூடும். ஒரு 1-2 இடங்கள்ல அவரை நம்ம பார்த்துருக்கவும் கூடும். அவர் அந்த நூலை, அந்த கேஸ்ட் பிரைடுங்கிற நூலை வந்து மொழியாக்கம், தமிழில் மொழிமாற்றம் செய்து வெளியிட்டிருக்கிறார். அந்த நூலை அது வெளியீட்டு விழான்னு சொல்லலாம். இந்த மொழிபெயர்ப்பின் வெளியீட்டு விழான்னு வச்சுக்கோங்களேன். அந்த வெளியீட்டு விழாவில் அது தீகா சார்பாக நடத்தப்படுது. அப்பவே உங்களுக்கு புரியும் என்னடா தீகா சார்பாக நடத்துகிறாங்க, ரொம்ப நாள் கழிச்சு தீகா சார்பாக நடக்கிற ஒரு நிகழ்வில் அண்ணன் Thirumavalavan ஐயும் கூப்பிட்டுருக்குறாங்க, என்னவோ இடிக்குதே அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அந்த இடிக்கிற செய்தியும் கடைசியில் கண்டுபிடிச்சிட்டேன். அதை இந்த காணொலியோட கடைசியில் சொல்கிறேன். இந்த நூலை மொழிமாற்றம் செய்து வெளியிடுறாங்க. அவர் அந்த விஜய் சங்கருங்கிறவர் யாருங்கிறத அண்ணன் Thirumavalavan அவர் பேச்சிலே சொன்னார். ஹைதராபாத்ல பிறந்தவர், அங்கே சார்ந்தவர் எல்லாம் சொல்லியிருந்தாலும் அவர் தீக்காவோட பயணிக்கிறாருன்னா அவங்க தானே பயணிப்பாங்க. அதில் ஒன்றும் பெரிய ஒரு என்ன சொல்றது வியப்பூட்டும் செய்தி ஒன்றும் இல்லையே, இயல்பே அதானே. அதனால் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதெல்லாம் சொல்லிட்டு அந்த நூலை பற்றி பேசும்போது அதில் நிறைய தரவுகள் இருக்குது அப்படின்னு சொல்றாரு. மனோஜ் மிட்டாக்கு தான் அந்த பெருமையெல்லாம் சேரும், அவர் தான் கொடுத்துருக்கிறார். ஆனால் இதில் ஒரு திரிபு வேலை இருக்குது, ஒரு கேடு கெட்ட கேவலங்கெட்ட ஒரு செயலை செஞ்சிருக்கிறாங்க. அதனால தான் இந்த நூல் தீக்கா மேடைக்கு வந்திருக்கு. அண்ணன் Thirumavalavan ஐ வச்சு அதுக்கு வெள்ளை அடிக்கவும் பார்த்துருக்குறாங்க. அதை தான் நான் சொன்னேன், ஏற்கனவே சொன்னது போல கடைசியில் சொல்கிறேன். இதில் அண்ணன் Thirumavalavan ஓட பேச்சை பார்த்தேன்.
அவ்வளவு காட்டமா சில செய்திகளை பேசுறார். அதாவது நிறைய செய்திகள் பேசுறார். நான் அப்படியே வரிசையா அவர் பேசின செய்திகள்லாம் கொஞ்சம் சுருக்கமாக சொல்றேன். சொல்லி அதுக்கு சில சில இடங்கள்ல பதிலும் சொல்லணும். சொல்லிட்டு முக்கியமாக அவர் சொன்ன சில செய்திகளில் நமக்கு பல கேள்விகளும் இருக்கு, அதெல்லாம் முன்வைப்போம். இதில் அவர் முக்கியமாக சொல்றது என்னன்னா, 1947க்கு முன்னாடி இங்கே விடுதலை பெறறதுக்கு முன்னாடி விடுதலை போராட்ட வீரர்கள் இருந்தாங்களே, அவங்களுக்கு நாடு விடுதலை ஆகணுங்கிறத பற்றி மட்டும்தான் எண்ணம் இருந்துச்சே தவிர சாதி ஒழியணும், சாதிய இழிவுகள் ஒழியணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே இல்லை, யாருக்கிட்டையுமே இல்லை அப்படின்னு பொதுவாக சொல்றார். அதை வந்து மனோஜ் மிட்டா தேடி பார்த்தேன், இப்படிதான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவர் எழுதியிருக்கிறாரு. அதை பேசும்போது அண்ணன் Thirumavalavan உம் இதையே சொல்றாரு. மனோஜ் மிட்டாக்கு தெரியாம இருந்திருக்கலாம். நம்ம வந்து மற்ற பகுதிகளை விட்டுருவோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், தமிழர்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்தாங்கன்னு மனோஜ் மிட்டாக்கு பெரிய அளவுக்கு தெரியாம இருந்திருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கும் பெரும்பாலும் இங்க வந்து அவங்க புழங்குற இடம் எது? திராவிட தரப்பு தான். திராவிட தரப்பு கிட்ட புழங்கும் போது அவங்களுக்கு ஓரளவுக்கு தான் இந்த செய்திகள், தமிழ்நாட்டை பத்தின செய்திகளே தெரியும். திராவிட தரப்பு செய்திகள் மட்டும்தான் அவங்களுக்கு கடத்தப்படுது இன்றைக்கு வரைக்கும் நிலையாதான். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு தமிழ்நாட்டு நிலை முழுமையா புரிவதற்கான வாய்ப்பே கிடையாது. அப்போ அந்த பார்வையிலிருந்து பார்த்ததுனால மனோஜ் மிட்டாக்கு தெரியாம இருந்திருக்கலாம். ஆனால் Thirumavalavan உக்கு தெரிஞ்சிருக்கணும்ல. பாப்பான் பாப்பான்னு நம்ம கை காமிச்சு சொன்ன பாரதியார் அன்றைக்கு என்னைக்கு அவர் செத்தது விடுதலை பெறறதுக்கு 26 ஆண்டுகளுக்கு முன்னாடி. அதுக்கு முன்னாடியே சாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு பாடினா அந்த பாப்பான் அப்படின்னு மனோஜ் மிட்டாக்கு அந்த மேடையிலேயாவது அண்ணன் Thirumavalavan சொல்லி கொடுத்துருக்கணும். கொடுக்கவில்லை. விடுதலை போராட்ட வீரர் தானே பாரதியாருமே, விடுதலை போராட்டத்தில் நேரடியாக ஈடுபட்டவர் தானே, அவர் பாடின பாடலே இருக்குதானே. அது மட்டும்தானா, ஏகப்பட்ட பாடல்கள் பாரதியாரே பாடியிருக்கிறார். அந்த காலகட்டத்தில் நிறைய பேர் அது மாதிரி பாடியிருக்காரு. நாமக்கல் ராமலிங்கம் பிள்ளை பாடியிருக்கிறாரு, மனோன்மணியம் சுந்தரனார் பாடியிருக்கிறாரு, ஏன் கவிமணி தேசிக விநாயகம் அவர் கூட தான் பாடியிருக்கிறாரு. மண்ணுயிர்க்காக உழைப்பவரே இந்த மாநில தோங்கும் குலத்தவராம், தன்னுயிர் போற்றி திரிபவரே என்றும் தாழ்ந்த குலத்தில் பிறந்தோரம்மா, பிறப்பினால் எவர்க்கும் உலகில் பெருமை வாராதப்பா, சிறப்பு வேண்டுமெனில் நல்ல செய்கை வேண்டுமப்பா. எப்படி? பிறப்பினால் எவர்க்கும் உலகில் பெருமை வாராதப்பா, சிறப்பு வேண்டுமெனில் நல்ல செய்கை வேண்டுமப்பா. இதை பாடினது யாரு? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இன்னும் ஏகப்பட்ட பேர் பாடியிருக்கிறாங்க, ஏகப்பட்ட பேர் பேசியிருக்கிறாங்க, உழைச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அவருக்கு மனோஜ் மிட்டாக்கு தெரிஞ்சிருக்கணும்னு நாம நினைக்கல. அவரு வடநாட்டை சேர்ந்தவர், அவருக்கு அந்த பார்வையிலேருந்து எழுதியிருக்கலாம். இல்லைங்க, இந்த மண்ணுல நிறைய இருந்திருக்கிறாங்கன்னு சொல்ல வேண்டியது அண்ணன் Thirumavalavan ஓட கடமை தானே. அங்கதான் சொல்ல மாட்டார்ல. உங்களோட ஆசிரியர் கி வீரமணி தான் சொல்ல மாட்டாருன்னு நமக்கு தெரியும்ல. அப்ப நீங்க தானே அந்த இடத்துல சொல்லியிருக்கணும். ஏன் சொல்லலை? Thirumavalavan உக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனைனா, அவர் அண்டி ஒண்டி பிழைக்கும் இடம் இன்று திராவிடம். அதற்கு உண்மையாக இருப்பதற்காக திராவிடம் சாராத எதையுமே பெருமையா அங்க பேச மாட்டார். அதுதான் அவரோட சிக்கலே.
இதை சொன்னாதான் அவருக்கு கோவம் வருது, என்ன கொத்தடிமைன்னு சொல்றீங்க அப்படின்னு கொந்தளிக்கிறார். அந்த பகுதிக்கு கொஞ்சம் பின்னாடி வருவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அதுல காந்திக்கும் நேருக்கும் கூட சொல்றாரு. காந்தி வந்து கொஞ்சம் கொஞ்சம் சில பணிகள் ஆற்றி இருந்தாலும் இந்த சாதிய பாகுபாடுகள் இதெல்லாம் வரும்போது அவர் வந்து கொஞ்சம் பாராமுகமாக தான் இருந்திருக்கிறார். பெருசாக அதில் கவனமே செலுத்தலை. அவர் மகாத்மா இல்லை, இந்த சாதி சிக்கல்னு வரும்போது அவர் ஒரு மகாத்மா இல்லைங்கிறாரு. ஓரளவுக்கு அதில் உண்மையும் இருக்கு, ஏற்றுக்கொள்ள வேண்டும். சில வேலைகளை செஞ்சிருக்கிறார். நம்ம அப்படி இவர் சொல்ற அளவுக்கு மொத்தமாக அவரை நிராகரிச்சுட்டும் போயிட முடியாது. கோயில் நுழைவு போராட்டத்தை பற்றி இந்த பேச்சுலையும் கூட அவர் பேசியிருக்கிறார். கோயில் நுழைவு போராட்டம் எதுக்கு செய்கிறாருன்னா 1932ன்னு நினைக்கிறேன், பூனா பேக்டு. அம்பேத்கர் இவருக்காக கொஞ்சம் இணங்கி வந்து அந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டதுனால அதுக்கு ஒரு கைமாற அவர் வந்து கோயில் நுழைவை சும்மா அப்படி செஞ்சார் அப்படின்னு சொல்றாரு. அவர் ஒரு உத்தரவிடுறாரு, இந்தியா முழுக்க அது பின்பற்றப்படுது. தமிழ்நாட்டிலும் அது நடந்தது, மதுரையிலும் நடந்தது. அதற்கு உறுதுணையாக இந்த மண்ணை சார்ந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் இருந்தார். இதெல்லாம் வரலாறு இங்க இருக்கு. அதுக்கும் முன்னாடி சரி, காந்திக்கே பங்களிப்பு இருக்குன்றதுக்காக நம்ம சொல்றோம். காந்தி செஞ்சாரு, அவரால் இயன்ற அளவுக்கு செய்யலைங்கிற உண்மையை ஏத்துக்கிறோம். ஆனா செய்யவே இல்லை, அவர் மகாத்மாவே இல்லை அந்த விஷயத்துலன்னு சொல்றதுல ஓரளவுக்கு ஏற்பு இருந்தாலும் கொஞ்சம் அதை எதிர்க்கவும் வேண்டியிருக்கு. அதே மாதிரி தமிழ்நாட்டில் வேற யாரெல்லாம் செஞ்சாங்கன்னா ஏகப்பட்ட பேர் செஞ்சிருக்கிறாங்க அந்த காலகட்டத்தில். வள்ளலார் காலத்திலையும் சாதி எதிர்ப்பு பேசியிருக்கிறாங்க. அதெல்லாம் கூட முன்னாடி நான் சொல்லும் போதே சொல்லியிருக்கணும். வள்ளலாரை எதுக்கு இவர் சுட்டி காட்டலன்னு எனக்கு தெரியல. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த கோயில் நுழைவு போராட்டம்னு எடுத்தீங்கனாலே அதுக்கும் பெரியாரை சொல்றாரு, வைக்கத்தை சொல்றாரு. அந்த தெருக்குள்ளேயே போகக்கூடாதுன்னு இருந்த நிலையை வந்து மாற்றுறதுக்காக பெரியார் போய் போராடினாருன்னு சொல்றாரு. போராடினாரு, நம்ம இல்லைன்னு சொல்ல. அவர் யார் சொல்லி எந்த போராட்டத்தில் அவர் போய் கலந்துக்கிட்டார்? வைக்கம் எதனால நடந்தது? அது ஒரு Congress போராட்டம் இல்லையா? கேரளா Congress எல்லாரும் கைதான பிறகு தமிழ்நாடு Congress தலைவராக இருந்த ஈவேரா அவர்கள் அதில் போய் கலந்து கொள்கிறார்ன்ற உண்மையை மறைச்சி எப்படி சொல்றாங்க பார்த்துக்கோங்க. இதெல்லாம் தாண்டி அந்த காலகட்டத்தில் கோயில் நுழைவு போராட்டத்தில் நம்ம தாத்தா கியாபே விஸ்வநாதம் அவர்கள் பல இடங்களில் செஞ்சிருக்கிறார். நான் ஏற்கனவே தனியாக அதுக்கு ஒரு வீடியோவே போட்டிருக்கேன், அதை பார்த்தா கூட உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, இவங்க யாரும் செய்யலை. அந்த காலகட்டத்தில் பெரும்பாலும் அவங்களோட நோக்கம் நாடு விடுதலை அடைய வேண்டும்ன்றது தான். ஆனால் இது இன்னொரு ஒரு பிரச்சனையாக இந்த சமூகத்தில் இருந்தது. இதில் யாருமே கவனம் செலுத்தலைன்னு சொல்றது அப்பட்டமான பொய். அதுவும் குறிப்பாக தமிழ் மண்ணில் யாருமே செய்யலைங்கிறத நம்ம ஏற்றுக்கவே முடியாது. அடுத்ததாக இவர் காந்தி கிட்ட இருந்து எங்கே போறாருன்னா நேரு கிட்ட போறாரு. நேரு வந்து இந்த சீர்திருத்தம் அப்படின்னு வரும்போது அதை அவர் ஏற்கவும் இல்லை மறுக்கவும் இல்லை, அப்படிதான் அவர் இருந்தார், ஹாஃப் மைண்டடாக இருந்தார் அப்படின்னு சொல்லி இவர் அதை சொல்றாரு. ஆனால் அதுக்காக Congress அன்னைக்கு அப்படிதான் இருந்துச்சு. நீங்க நேருவை வச்சு அதை பாத்திரக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கு Congress அப்படி இருந்தது, இன்றைக்கு RahulGandhi Congress அப்படி இல்லை. முழுமையா மதச்சார்பின்மைக்காக நிற்கிது.
சமூக நீதிக்காக நிக்குது அப்படின்னு. இந்த நாட்டில் சமூக நீதியை குழி தோண்டி புதைச்சது யார்? அதிகாரத்தில் இருந்த Congress. அதோட பின்புலத்துல யார் இருந்தது? RSS உட்பட எல்லாரும் இருந்தாங்க அந்தந்த காலகட்டங்கள். அவங்க அதிகாரத்தில் இருக்கும்போது RSS ஓட பின்புலம் இல்லாம தான் முழுமையா இருந்தாங்கன்னு அண்ணன் Thirumavalavan சொல்லுவாரா, ஏற்றுக்கொள்வாரா? இன்னைக்கு இல்லை அதிகாரத்துல. RSS முழுக்க முழுக்க அவங்களோட அரசியல் பிரிவான பாஜகவை கொண்டு வந்து அதிகாரத்துல உட்கார வச்ச பிறகு அவங்க பின்னாடி நிக்கிறாங்க. அதனால RSS Congress பக்கம் இல்லை. அதனால Congress இன்னைக்கு மதச்சார்பின்மையை பேசுது. இல்லைன்னா உண்மையிலேயே மதச்சார்பின்மை தான் Congress இன் கொள்கையா இருந்துச்சா? ராமர் கோயில் யாரோட ஆட்சி காலத்துல இடிக்கப்பட்டது? எப்படி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாங்க? எவ்வளவு கேள்விகள் இருக்கு. இப்போ இப்படி தான் அவங்களுக்கு வெள்ளை அடிச்சுக்கிட்டே வராருன்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் பண்ணிட்டு வரும்போது அடுத்து வெள்ளைக்காரங்காலத்துல சாதி பார்த்து தண்டனைகள் கொடுக்கறது, இந்த மனுஸ்மிருதி மாதிரி ஒரு முறையை முத முத இங்க உருவாக்குனதே இன்னைக்கும் சென்னையில் முக்கியமான ஒரு சாலையில் ஒருவருக்கு சிலை இருக்கிறது, யாரு அப்படின்னு கேட்கிறாரு அண்ணன் Thirumavalavan. தாமஸ் மன்றோ அப்படின்னு சொல்றாங்க. அந்த தாமஸ் மன்றோ தான் முத முத அதை செஞ்சாரு அப்படின்னு சொல்லி அதுக்கு எடுத்துக்காட்டுகள்லாம் ஒரு மனோஜ் மிட்டா கொடுத்துருக்கிறதெல்லாம் சொல்லி விளக்குறார். விளக்கிட்டு அதை சொல்றார், வெள்ளைக்காரன் கூட இதை ஏற்றுக்கிட்டு எப்படி சட்டங்களை வகுத்திருக்கிறான் பாருங்க அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டுறார். அப்புறம் என்ன மானாவுக்கு 60 ஆண்டுகள் திராவிட ஆட்சி காலத்தில் இன்னும் அந்த தாமஸ் மன்றோவின் சிலை அதே முக்கியமான சாலையில் இருக்கின்றது. அகற்றி இருக்கணுமா இல்லையா? உண்மையான சமூக நீதி பேசுறாங்கன்னா சமூக நீதிக்கு எதிராக இருந்தாங்க. நம்மளை அடிமைப்படுத்தி ஆட்சி செலுத்திய வெள்ளைக்காரருடைய ஒரு சிலை எதற்கு அப்படின்ற கேள்வி வந்திருக்கணும். அது இந்திய தேசியமாவது அழுத்தம் கொடுத்து எடுக்க சொல்லியிருக்கணும். இவங்க ரெண்டு பேர் கூடவும் கூட்டணியில் இருந்திருக்கிறாங்க. 96லேருந்து 2001 ஆட்சி காலகட்டத்தில் அந்த அன்னைக்கு இருந்த ஒன்றிய அரசான வாஜ்பாயோட பாஜக அரசோட கூட்டணியில இருந்தும் இங்கே ஆட்சி செஞ்சாங்க. வாஜ்பாய் தரப்பும் கேட்கல, இந்த சாதிக்கு எதிராக இங்க பேசுற, அதாவது இந்திய தரப்புன்னு சொல்றீங்க வாஜ்பாய் தரப்பு, பாஜக தரப்பும் கேட்கல. திராவிட தரப்பு சாதி ஒழிப்பு சமூக நீதினு பேசுற திராவிட தரப்பும் அந்த சிலையை அகற்றணும்னு இன்னைக்கு வரைக்கும் கேட்கல. அதுக்கு பிறகு Congress ஓட அங்க ஒன்றியத்துல Congress, இங்க திமுகன்னு 2006ல இருந்து 11 வரைக்கும் இருந்தாங்க. அப்ப Congress உம் அழுத்தம் கொடுக்கல, இந்திய தேசியம் நாங்க பேசுறோம், வெள்ளைக்காரரோட சிலையை வச்சிருக்கிறியே, இது அடிமை புத்தி இல்லையா உனக்கு அப்படின்னு Congress உம் கேட்கல. இங்க இருந்த திமுகவும் செய்யல. அதுக்கு முன்பும் பின்பும் அதிமுகவும் இருந்துச்சு, அவங்களும் பாஜகவோடவும் கூட்டணி வச்சிருந்தாங்க. அதுக்கு பிறகு வேற வேற கூட்டணிகளும் இருந்திருக்கு. ஆனா யாருமே கேட்கலையே, திக கேட்கலையே. எவ்வளவு அருகில இருக்கு அந்த அந்த சிலையில இருந்து திக அலுவலகமே என்ன 5 கிலோமீட்டருக்குள்ள தானே இருக்கு. அந்த எண்ணம் ஏன் திகாவுக்கு வரல, ஏன் அவங்க கேட்கல?
அதையே அண்ணன் Thirumavalavan அந்த இடத்துல கேட்க மறுக்கிறார். இந்த மாதிரிலாம் எல்லாத்தையும் சொல்லி இதுல நிறைய தரவுகள் இருக்குன்னு ரொம்ப பெருமையா மனோஜ் மிட்டா அவர்களை பத்தி பேசிட்டே வர அண்ணன் Thirumavalavan என்ன கோபம் இருந்துச்சோ என்ன வன்மம் இருந்துச்சோ அவர் மேல ஒரு கட்டத்துல சொல்றாரு, அவர் மட்டும் தமிழ்நாட்டுல பிறந்திருந்தா திராவிடர் கழகத்துல தான் இருந்திருப்பார், இல்லைன்னா VCKவில் இருந்திருப்பார் அப்படிங்கிறார். அந்த இடத்துல கூட இவர் அந்த வரிசையா சொல்லும் போது திமுகங்கிற ஒரு கட்சி அங்க விட்டுட்டாரு. கவனிச்சிங்களா? கவனிக்கணும். ஏன்னா அடுத்தது அதுக்கும் ஒன்று ஊதி இருக்கிறார், அதையும் சொல்றேன் அப்படின்னு சொல்லி அவரை மனோஜ் மிட்டாவை பெருமைப்படுத்துறது மாதிரி இல்லை, அது இழிவுபடுத்துறது போல தான் இருந்துச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது அவர் உணர வேண்டியது, அவருக்கு இங்க இருக்கிற சூழலை பத்தி தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் அவருக்கு தெரியுதான்றதெல்லாம் நம்மளோட பிரச்சனை கிடையாது. இதுல அடுத்து என்னன்னா, இதெல்லாம் சொல்லிட்டே வரும்போது தான் இங்கே என்னை வந்து பொதுவாக தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு தலைவர் நான் எந்திரிச்சு வரும்போது என்னை வந்து இவன் பொதுவான தலைவர் இல்லை, இவன் தலித்து அப்படின்னு சொல்றான். அது தலித்துன்னு பார்த்தா தலித்துக்குள்ள இருக்கிறவன் பார்த்தா இவன் தலித்து தலைவர் இல்லை, இவன் பறையர் அப்படின்னு சொல்றான். பறையருக்குள்ள பார்த்தீங்கன்னா பறையர்களும் சிலர் பார்த்தீங்கன்னா என்னை வந்து பறையர்களுக்கு எதிரின்னு சொல்றான் அப்படின்னு இவருக்குள்ள இருக்கிற குமுறலை கொட்டியிருக்கிறார். இவர் யாருக்காவது உண்மையா இருந்திருந்தா அவங்க எடுத்து கொண்டாடி இருப்பாங்க. இவர் யாருக்குமே உண்மையா இல்லாதனால தானே இந்த சிக்கல் வருது. சரி, நம்ம எளிமையா கேட்போம். இந்த மாதிரி சொன்னாங்க, ஒவ்வொரு படிநிலையா சொல்றாரு. பொதுவான தலைவர்னு வந்தா இவர் தலித் தலைவர்னு சொன்னாரு. சொன்னது யாரு? இந்த திராவிட கட்சிகள் தானே, அவங்களோட கட்டமைப்பு தானே அப்படி சொல்லுது. அப்படி உங்களை பார்க்கிறவன் அவன் தானே. அதனால தானே சில பகுதிகளுக்கு நீங்க போகும்போது உங்க கொடியை அவுத்து எடுக்கிறான். கூட்டணி கொடிகள் எல்லாம் தொங்குற இடத்துல உங்க கொடியை மட்டும் கழட்டி எடுக்கிறானே. அப்ப செய்யறது யாரு? திமுக. முன்னாடி அதிமுக செஞ்சிருக்கோம். இந்த ரெண்டு கட்சிகள் தானே முதன்மையா செய்யறான். இங்க அதை செய்யற நிலையில கூட Congress உம் பாஜகவும் இல்லை. அப்ப இந்த மண்ணுல செய்யறது யாரு? திமுகவும் அதிமுகவும் தான். அவங்கள இன்னைக்கும் அவங்க கூட நின்று அவங்கள புனிதப்படுத்திக்கிட்டு நீங்க வந்து என்ன சொல்றான் சொல்றான்னா சொல்றவன் யாரு? சொல்றவன் நீங்க நிக்கிற தரப்பு தானே. 2019, 21, 24 மூன்று பெரிய தேர்தல்களை இதே கூட்டணியில சந்திச்சிருக்கிறீங்க. இந்த மூன்று தேர்தல்களையும் உங்களை சில பகுதிகளுக்குள்ளேயே போக விடவில்லை. தேர்தல் அப்போ நீங்க பரப்புரை செய்வதற்கு இன்று வரை கொங்கு பகுதிகளுக்கு இந்த மூணு தேர்தல்லையும் நீங்க உள்ள போய் பெருசா பரப்புரை செய்யல. அங்க மற்றவர்கள் பரப்புரை செய்யும் போதும் கூட இந்த கொடிகள் கட்டி தொங்க விடும் போது உங்க கட்சி கொடியை கழட்டி விடுகிறார்கள் அல்லது போடுவதே இல்லை. சுவர் விளம்பரம் செய்யும் போது இங்க இருக்கிற குறிப்பா பண்ருட்டியில மட்டும் இருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சி, அந்த கட்சியோட கொடி, அந்த கட்சி தலைவர் பேரை கூட போடுவாங்க, உங்க பேரை போடாம தவிர்க்கிறாங்க. பல முறை செய்தியில வந்துருச்சு.
இப்ப செய்யற தரப்பு கூடவே நின்றுக்கிட்டு எப்படி பேசுறீங்க நீங்க இதை? சரி, உங்களை எந்த சேர்ல உட்கார வைக்கிறாங்கன்னு பல முறை பார்த்துட்டோம். சரி, அதுவும் கூட விடுவோம். அதெல்லாம் தாண்டி அடுத்து என்ன சொல்றீங்க? தலித்துன்னு சொன்னா இவன் என்ன பறையர்னு சொல்றான். தலித்துக்குள்ள இருக்கிறவன் யாரு சொன்னது? யாரு? அதே கொங்கு பகுதியில உட்காந்துக்கிட்டு உங்களை அங்கு வரவிடாமல் செய்யும் அந்த தரப்பு தானே. நீங்க தானே அவங்களுக்காக முட்டு கொடுத்துட்டு வந்தீங்க. அவன் தான் தமிழனே இல்லைன்னு சொன்னோம். அப்ப நீங்க முட்டு கொடுத்த தரப்பு தானே உங்களை பறையன், நீங்க வந்து தலித்துக்கு லீடர் கிடையாது, தலித்துன்னு சொல்லிட்டு வருவான், ஏத்துக்காதன்னு சொன்னான். அவன் சொன்னதை நீங்க குற்றம் சாட்டுறீங்க. நீங்க தானே உங்க வாய் திருவாய் மலர்ந்து சொன்னீங்க, பறையன்னு சொல்லிட்டு வருவான் அவனை செருப்பால் அடின்னு சொன்னீங்க. அவன் கூட அப்படி சொல்லலையே, தலித்துன்னு சொல்லிட்டு வருவான் அவன் பறையர் அப்படின்னு அவன் அப்படிதான் காமிச்சானே தவிர, நீங்க உங்களுக்குள்ள இருக்கிறவனை பார்த்து பறையன்னு சொல்லிட்டு வருவான் செருப்பால் அடின்னு சொன்னீங்க. உங்க ஆளுங்க அடிச்சும் காமிச்சிட்டாங்க. அப்ப இந்த மாதிரி இழிவான அரசியல் நீங்க யாருக்குமே உண்மையா இல்லாதனால்தான் இவன் என்ன அவன் சொல்றான், அவன் என்ன இவன்னு சொல்றான்னு புலம்ப வேண்டிய நிலைக்கு நீங்க தள்ளப்படுறீங்க. இதை புலம்பிட்டு விட்டா பரவாயில்ல, அடுத்து சொல்றீங்க திமுகவோட கொத்தடிமைன்னு சொல்லுவானுங்க, 2-3 சீட்டுக்காக போய் நிக்கிறேன்னு சொல்லுவாங்க. உன்னால அது கூட முடியாம தானே வெளியே கிடக்குற அப்படிங்கிறீங்க. வெளியே கிடக்கிறது ஒன்றும் பெரிய தப்பு இல்லையே. நீங்களும் இந்த 2 கூட்டணி வேணான்னு வெளியே பலமுறை இருந்திருக்கீங்கல்ல. அப்ப அங்க அப்பெல்லாம் எங்க போச்சு உங்களுக்கு? எங்க போச்சு? நீங்க ஒரு கூட்டணி அமைச்சிங்களா 2000கள்ல, அந்த கூட்டணி என்ன ஆச்சு? 2004ல நீங்க முயற்சி செஞ்சது என்ன ஆச்சு? தோல்வியுற்றுச்சு. அடுத்து 2016ல திரும்ப ஒரு முயற்சி செஞ்சீங்க மக்கள் நல கூட்டணின்னு, என்ன ஆச்சு? தோல்வி கண்டுருச்சு. அதனால இப்ப தோல்வி வேணாம், தோல்வி பயத்தினால போய் திமுக கிட்ட ஒதுங்கிட்டு வெளியில நிக்கிறவனை உண்மையா நின்று போராடி, நீங்க 25 வருஷம் போராடி ஒரு இடத்துக்கு வந்தீங்க. அந்த இடத்துக்கு 15 வருஷத்துல ஒருத்தன் வந்திருக்கான்னா அவனை பார்த்து இழிவா பேசுறதுங்கிறது என்ன மாதிரி மனநிலை? உங்களை போல ஒருத்தர் மேலே ஏறி வராரு, கஷ்டப்பட்டு வராருன்னா அதை பார்த்து மகிழ்ச்சி அடையணும், அல்லைன்னா இந்த மாதிரி பொறாமைப்படக்கூடாது இல்ல? இந்த மாதிரி இழிவுபடுத்தி கேவலமா பேசுறது என்ன மாதிரி மனநிலை? அப்ப இந்த மனநிலையை மற்றவங்களை எப்படி பார்க்கணும்? மற்றவங்க மேல நீங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறீங்களோ அதை நீங்களே செய்றீங்களே, உங்களோட அண்ணன் தம்பிகளுக்கே செய்றீங்களே. அப்ப அதை எப்படி உங்களை விமர்சிக்காம இருக்க முடியும்? இதெல்லாம் எப்படி பார்க்கணும்னா, பாலிடிக்ஸ்ன்றது ஸ்ட்ராட்டஜி, ஸ்ட்ராட்டஜி போட்டு ஒரு யுக்திகள் வகுத்து அதுபடி பயங்கரமா செயல்பட்டு இன்னைக்கு பயங்கரமான தலைவராக மாறிட்டாராம். தென்னிந்தியாவிலே யாரும் செய்யாத நான் செஞ்சிருக்கேன் ஐயா. வட இந்தியாவிலேயே கூட பல மாநிலங்கள்ல முதல்வராக வந்துட்டான். நீங்க பேசியிருக்கிறீங்க, உங்க பேச்சு இருக்கு.
இது பெரியார் மண்ணுங்கிறோம், ஆனா இங்க இது வரைக்கும் வர முடியலன்னு புலம்புனது நீங்க தானே. அந்த புலம்புல அங்க போய் திராவிட கழக மேடையில புலம்ப வேண்டியதானே. அப்படி புலம்பிருந்தீங்கன்னா இந்த மேடையில உங்களை பெருமைப்படுத்த அந்த ஆசிரியர் சொன்னாருன்னு சொன்னீங்கல்ல, மூன்றாவது குழல் இருக்கக்கூடாது, இப்படி வாங்க புடிங்க அப்படின்னு சொன்னாரு. உரிமையோடு ஏன் சொல்றாரு அவரு? ஏன்னா அவர் அப்படி நம்மள பாக்குறாரு. மூன்றாவது குழலாம். முதல் குழல் யாரு? திக. திமுக ரெண்டாவது குழலாம், இவர் மூணாவது குழலாம். நீங்க வெறும் ஊது குழலுங்க ஐயா, அவங்கெல்லாம் துப்பாக்கியோட குழலா இருக்காங்க, நீங்க வெறும் ஊது குழல் அவங்களுக்கு. அவர் அப்படிதான் அதை எள்ளி நகைப்போட சொல்லியிருக்கிறாரு. அது புரியாம நீங்க அதை ரொம்ப பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. சரி, அப்படி சொல்றாரு, அவர் பெரிய தலைவர் தானே. வேங்கை வயல்ல என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும், அறிக்கை வந்துருச்சு, என்ன நடக்குதுன்னு தெரியும், எந்த தரப்பு பாதிக்கப்பட்டதோ அந்த தரப்பையே குற்றம் சாட்டுறாங்க, இதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. அதை எதிர்த்தும் கொஞ்சம் கொஞ்சம் பேசியிருக்கிறீங்க. ஆனா அது பேசப்படும் போது அந்த நீங்க சொல்ற அந்த பெருமை மிகு மானமிகு ஆசிரியர் என்ன சொன்னாரு? வேங்கை வயலை அரசியல் ஆக்காதீர்கள் அப்படின்னு நீங்க கொந்தளிக்கும் போது சொன்னார்ல, அப்ப எதுக்கு அமைதியா இருந்தீங்க? அன்னைக்கு இந்த கொந்தளிப்பை அவங்க மேல காமிச்சிருந்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளலாம், Thirumavalavan வீரர், அந்த தரப்புலயே இருந்தாலும் அங்கு பிழை நடக்கும் போது அதை எதிர்த்து குரல் கொடுக்கிறார், கேட்கிறார், தன் மக்களுக்காக நிற்கிறார் அப்படின்னு பார்க்கலாம். செய்யலையே, அதை தானே கேட்குறாங்க. அதை கேட்டால் கேட்குறவன் எல்லாரையும் கடிச்சு வைக்கிறது உங்க தரப்பு. நீங்க எவ்வளவு கேவலமா பேசுறாரு உங்களுக்கு அடுத்த நிலையில இருக்கிற ஒரு பொறுப்பாளர், உங்க கட்சி பொறுப்பாளர். இந்த மாதிரி ஆட்கள்லாம் வச்சுக்கிட்டு நீங்க பேசுறீங்க மற்றவங்களுக்கு. இதெல்லாம் ஏன் இவர் சொல்றாருன்னா, இவர் பெரியாரின் பிள்ளையாம், அதனால அவர் சொல்றாராம். அதெல்லாம் உங்களுக்கு ஒரு 20 ஆண்டு பின்னாடி போனா உங்க இதழில் தாய் மண்ணில் எழுதி எழுதி தீர்த்தீங்களே பெரியார் பத்தின விமர்சனங்களை, அப்பெல்லாம் உங்களுக்கு தெரியலையா? அப்ப நீங்க பெரியாரின் பிள்ளை இல்லையா? அதுக்கு பிறகு பிறந்தீங்களா பெரியாருக்கு? இப்போ இதெல்லாம் எந்த மாதிரி மனநிலை? சரி, இருக்கு தவறு. நான் ஒரே ஒரு கேள்வி தாங்க, வேற எங்கேயுமே நம்ம போவேணாம். ஒரே ஒரு கேள்வி, பெரியாரை பத்தி இவ்வளவு பேசுறீங்களே, நேருவுக்கு பார்வை இல்லை, காந்திக்கு பார்வை இல்லை எல்லாம் சொன்னீங்களே, அந்த நேரு வந்து உங்க பெரியாரை லுனாட்டிக்கு பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லி சொன்னார், தெரியும் தானே? இந்த பைத்தியக்காரனை பிடிச்சி உள்ள போடுங்க, எதுக்கு பாப்பானுங்க 1000 பாப்பானை எரிச்சா என்ன, அக்ரகாலத்தை கொளுத்துனா என்னன்னு அந்த ஆள் பைத்தியக்காரன் மாதிரி பேசுனதுக்கு நேரு ஆற்றிய எதிர்வினை தான் இது. காமராஜருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார், மடல் இருக்கு, சரியா? இது எல்லாம் கூட விடுங்க. நம் சமூகத்துக்கு 4 எதிரிகள் கேட்டார்ல, நம்மளும் ஒவ்வொரு முறையும் அதை சொல்லி காட்டுறோம். பார்ப்பனர்கள், சரி, அது அவருடைய கொள்கை நிலையா இருந்துச்சு, அதனால பார்ப்பனர்களை முதல் எதிரியா சொல்றாரு. ரெண்டாவது, நம்மில் கீழான மக்கள்னு சொன்னார்ல, அது நம்மில் கீழான மக்கள் யார்? யார் நம்மில் யாரு? நம்மில் கீழான மக்கள் யாரு? எப்படி கீழான மக்கள் இருப்பாங்க? உனக்கு கீழே யாரும் இல்லை, உனக்கு மேலே யாரும் இல்லைன்னா அதுதானே சமத்துவம். அதை பத்தி தானே பெரியார் பேசினதை இவ்வளோ நேரம் நீங்க பேசுனீங்க. நம்மில் கீழான மக்கள் நமக்கு எதிரி, கிறிஸ்தவர்கள் எதிரி, இஸ்லாமியர்கள் எதிரின்னு சொன்னாரு. அப்ப நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? இஸ்லாமியர்களுக்கு இங்க என்ன வேலை, துலுக்கனுக்கு இங்க என்ன வேலை? அவர் கேட்டது கிளம்பி பாகிஸ்தானோட நிறுத்தல, அவர் பாகிஸ்தானுக்கோ ஆப்கானிஸ்தானுக்கோ போன்ட்டார். இதெல்லாம் எப்பயோலாம் சொல்லலை, சாவறதுக்கு 10 ஆண்டுக்கு முன்னாடி அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு எழுதி தொலைச்சது இது 4 எதிரிகள். அப்ப இதுல நம்மில் கீழான மக்கள்னு சொன்னவர் அவரோட பிள்ளை நீங்கன்னு வந்தா நீங்க எப்படி சமத்துவத்துக்கு நிப்பீங்கன்னு நாங்க ஏத்துக்க முடியும்? இந்த கேள்வி வருமா? நியாயமான கேள்வியா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க. பெரியாரை விமர்சிச்சாலே இப்படிதான் அப்படின்னு. இப்ப இதெல்லாம் எதுக்குன்னா கடைசியில கொண்டு வந்து ரெட்டமலை சீனிவாசனை வந்து இவங்க பறையர் தலைவர்னு சொல்றாங்க. யார் சொன்னது? யாருமே சொல்ல. தமிழினத்தின் பெருமை மிகு முன்னோர், சாதிய தீண்டாமை கொடுமைகளுக்கு எதிராக குரல் கொடுத்தவர். நீங்க வேணா நாம் தமிழர் கட்சி மேடைகள்ல பாருங்க, இப்படிதான் முழங்குவாங்க. பறையர்களின் தலைவர் ரெட்டமலை சீனிவாசன் சத்தியமா சொல்ற, நாம் தமிழர் மேடையில யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. வேற யாராவது சொன்னாங்கன்னா உங்களுக்கு துணிவு இருந்தா தைரியம் இருந்தா அங்க போய் கேளுங்க. திமுக மேடையில வேணா சொல்லியிருப்பாங்க. திக படம் எடுத்தாங்கல்ல, ஐயா அப்படின்னு ரெட்டமலை சீனிவாசன் வந்து ஐயா அப்படின்னு பெரியார்கிட்ட வந்து நின்ன மாதிரி, அப்ப நீங்க கொந்தளிச்சிருக்கணும். பெரியாரை விட 20 வயது மூத்தவர், அவரை இவர் சின்னது மாதிரி காமிச்சு இவர் அவரை ஐயாங்கிறாராம், அவர் இவரை பார்த்தீங்களா ரெட்டமலை அப்படின்னு பேசுறாராம். அன்னைக்கு நீங்க இந்த ஆசிரியர்னு ஒருத்தர் உட்காந்துட்டு இருந்தாரே, அவர் அன்னைக்கே செருப்பால் அடிச்சிருந்தீங்கன்னா இது சரியா இருக்கும். தவிர உங்க பக்கம் வச்சுக்கிட்டு மற்றவங்க எல்லாரையும் கேட்குறீங்க. சரி, இப்ப கடைசியா முதல் சொல்றேன்னு ஒரு செய்தி சொன்னேன்ல, என்னடா எதுக்காக இதை வந்து இவங்க கையில் எடுக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஐயம் எனக்கு இருந்துச்சு. எடுத்து பார்த்தா இந்த நூலை தமிழாக்கம் செஞ்சதுல அவ்வளவு திரிபு வேலை செஞ்சிருக்கிறாங்க. இந்த விஜய் சங்கருங்கிறவர் யாருங்கிறத அண்ணன் Thirumavalavan சொன்னாருன்னே நான் சொல்லிட்டேன். இந்த நூலை ஆங்கிலத்தில் வெளியிடப்பட்ட நூலை தமிழாக்கம் செஞ்சிருக்கிறாங்க. அந்த தமிழாக்கம் செஞ்சதை அவசர அவசரமா திராவிட கழகம் வெளியிடுது. அதை வெளியிடும் போது அண்ணன் Thirumavalavan ஐ கூட வச்சுக்கிறாங்க. அப்ப இதுல ஏதோ இந்த காம்பினேஷனை பார்க்கும் போதே எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. எடுத்து படிச்சு பார்த்தா இதை ஆங்கிலத்துல எழுதப்படும் போதே படித்தவர் ஒருவர் இதை எடுத்து தமிழ்லையும் வெளியிட்டிருக்கிறாங்களேன்னு உடனே போய் வாங்கி படிச்சிருக்கிறாரு. படிச்சு பார்த்தா அவ்வளவு திரிபு வேலைகள் செஞ்சிருக்கிறாங்க. இங்க இருக்கிற திக திமுக இந்த திராவிட அரசியல் இருக்குல்ல, அதுக்கு வெள்ளை அடிக்கிற வேலையை இந்த மொழிபெயர்ப்பு செய்யும் போது காமிச்சிருக்கிறாங்க அப்படின்னு விமர்சனங்கள் எழுதப்பட்டிருக்கு. அதை தான் நான் சொல்கிறேன். அதனால தான் அதெல்லாம் மறைக்கணும், அதெல்லாம் வெள்ளை அடிக்கணுன்றதுக்காக தான் தீக்காவே இதை வெளியிட்டு கூட அண்ணன் Thirumavalavan ஐயும் வச்சிருக்கிறாங்க. முழுமையாக இந்த ரெண்டு நூலையும் படிச்சுட்டு என்ன திரிபுவாதம் செஞ்சிருக்கு, திராவிடத்தை நம்ம ஏன் திருட்டு கூட்டம், திருடர்கள் தான் திராவிடர்னு சொல்கிறோங்கிறத விரிவாக இன்னொரு காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.